வெளிநாடுகளில் இருக்கிற இலங்கை தூதரகங்களினுடைய சேவையை வினைத்திறனான முறையில் மாற்றியமைக்கிறதுக்கான சில செயற்பாடுகளையும் திட்டங்களையும் புதிய அரசாங்கம் ஆரம்பிச்சிருந்தது. அதனுடைய ஒரு கட்டமாக இன்னும் சில அறிவிப்புகள் அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டிருக்கு, சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டிருக்கு, சில நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னன்றதை பற்றி இந்த காணொலியில சுருக்கமாக பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தூதுவர்களுக்கு சில அறிவிப்புகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார். மூன்று மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கு. முதலாவது விஷயம், வெளிநாடுகளில் இருக்கிற இலங்கை தூதரகத்தினுடைய தூதுவர்கள், அங்க இருக்கிற அதிகாரிகள் வெளிநாடுகள் மத்தியில இலங்கைக்கு இருக்கிற நன்மதிப்பை குறைக்கிற மாதிரியான செயற்பாடுகள்ல ஈடுபடக்கூடாது, அந்த நன்மதிப்பை அதிகரிக்கிற மாதிரியான செயற்பாடுகள்ல தான் ஈடுபடணும் என்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. கடந்த காலங்களில் தூதரகத்தினுடைய அதிகாரிகள் இலங்கையினுடைய நட்பேருக்கு களங்கம் விளைவிக்கிற மாதிரியான செயற்பாடுகள் ஈடுபட்டிருக்கிறாங்க. இனி வரும் காலங்களிலையும் இதுக்கு அனுமதி கொடுக்க முடியாது, இதை பார்த்து கொண்டிருக்க முடியாது, உங்களுடைய சிந்தனையிலையும் செயற்பாட்டிலையும் மாற்றம் உருவாகணும் என்ற ஒரு கருத்தை தெளிவா தூதுவர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். மிக முக்கியமான ஒரு உத்தரவு. இதுக்கு முதல்ல இருந்த தூதுவர்கள் மேல கடுமையான விமர்சனங்கள் இருந்தது. குறிப்பிட்டு சொல்ற ஒரு சிலருடைய பெயர்களையும் சொல்ல முடியும். ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்க மிக் விமான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமா இன்றைக்கும் குற்றச்சாட்டு இருக்கு. ஆஸ்திரேலியாவினுடைய தூதுவர், முன்னாள் தூதுவருக்கும் வந்து சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தது. கடந்த நாட்கள்ல வந்து ஆஸ்திரேலியாவில் ஒரு வழக்கு விசாரணை நடத்தப்பட்டு அந்த தூதுவரால பாதிக்கப்பட்ட தரப்புக்கு நட்டஈடு செலுத்தணும்னு சொல்லியும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த மாதிரியான விஷயங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மறைமுகமா சொல்லியிருக்கிறார். இலங்கையினுடைய நட்பேருக்கு களங்கத்தை ஏற்படுத்துற மாதிரியான செயற்பாடுகள்ல தூதரக அதிகாரிகள், தூதுவர்கள் ஈடுபடக்கூடாது, இதுக்கு இடமளிக்க முடியாது என்ற கருத்தை வந்து ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். இரண்டாவது விஷயம், வெளிநாட்டில் இருக்கிற இலங்கையர்களுக்கு கொடுக்கப்படுற சேவைகள் சம்பந்தமா துரிதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படணும், எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம நடவடிக்கைகள் எடுக்கப்படணும் என்ற ஒரு அறிவிப்பு உத்தரவு ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. வெளிநாட்டு தூதரகங்களையும் சில இடங்கள்ல வந்து சில இடங்கள்ல இனவாதம் இருக்கு. அங்க இருக்கிற தங்களுடைய இனத்தை, மதத்தை, மொழியை சேர்ந்தவர்கள் வந்து வர்ற நேரத்தில் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படுறது இன்றைக்கு வரைக்கும் சில நாடுகள் இருக்கு. மற்றவர்கள் புறக்கணிக்கப்படுற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை தவிர ஒரு சேவையை பெற்றுக்கொள்றதுக்கு போற சந்தர்ப்பங்கள்ல வந்து துரிதமா யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாது, துரிதமா தங்களுடைய தேவையை வந்து பூர்த்தி செய்ய முடியாது என்ற விமர்சனமும் குற்றச்சாட்டும் இருக்கு. இதை நிவர்த்தி செய்யற மாதிரியான செயற்பாடுகள்ல தூதுவர்கள், தூதரக அதிகாரிகள் ஈடுபடணும் என்ற உத்தரவையும் ஜனாதிபதி பிறப்பிச்சிருக்கிறாரு. மூன்றாவது விஷயம், வெளிநாட்டில் இருக்கிற தூதுவர்கள் வந்து இனி சும்மா இருக்க முடியாது. வெளிநாடுகளினுடைய தூதுவர்கள் என்றது அவங்களுக்கு சில மிக முக்கியமான பொறுப்புகள் இருக்கு. அதுல ஒரு பொறுப்பு தான் இலங்கைக்கு நேரடி வெளிநாட்டு முதலீடுகளை கொண்டு வர்றது, அந்த முதலீடுகளுக்கான சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த மாதிரியான மிகப்பெரிய பொறுப்புகள் தூதுவர்களுக்கு இருக்கு. இந்த பொறுப்புகளை எல்லாம் தூதுவர்கள் நிறைவேற்றணும் என்ற அறிவிப்பையும் ஜனாதிபதி விடுத்திருக்கிறார். சில நாடுகளினுடைய தூதுவர்கள் இன்றைக்கு நியமிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கான நியமனங்களை கொடுத்த சந்தர்ப்பத்தில் தான் ஜனாதிபதியால் இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. புதிய தூதுவரா வந்து கட்டார் நாட்டினுடைய புதிய தூதுவரா ஆர் எஸ் கான் ஆசாத் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இதுக்கு முதல்ல சிறுபான்மையினர் எண்ணிக்கையில சிறுபான்மையினராக இருக்கிறவர்களுக்கு அரசாங்கம் எந்த விதமான பொறுப்புகளையும் கொடுக்கதில்லை என்ற விமர்சனம் இருந்தது. அமைச்சர் பொறுப்புகள் கொடுக்கப்படலை என்ற விமர்சனமும் குற்றச்சாட்டும் இருந்தது. அதுக்கு பிறகும் சில நியமனங்கள்லையும் சிறுபான்மையினர் எண்ணிக்கையில சிறுபான்மையினர் இல்லாட்டி தமிழ் பேசும் சமூகத்தை சேர்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படுறாங்கன்ற மாதிரியான குற்றச்சாட்டு இருந்தது. இப்ப கட்டார் நாட்டினுடைய தூதுவரா ஆர் எஸ் கான் ஆசாத் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இது மதம், மொழி, இனம் சார்ந்து கொடுக்கப்பட்ட நியமனம் சொல்லி பார்க்க முடியாது. ஏற்கனவே வந்த எதிர்ப்பை சமாளிக்கிறதுக்கான ஒரு நியமனம் சொல்லியும் பார்க்க முடியாது. பொருத்தமான ஒரு நபர், தகுதி இருக்கிற ஒரு நபர் நியமிக்கப்பட்டிருக்கிறார் சொல்லி நான் தனிப்பட்ட ரீதியில பார்க்கிறேன். ரஷ்யாவுக்கான தூதுவரா எஸ் கே குணசேகர நியமிக்கப்பட்டிருக்கிறார். ரஷ்ய தூதுவர் சம்பந்தமா தான் இதுக்கு முதல்ல கடந்த காலங்களிலையும் விமர்சனம் இருந்தது. குவைத் நாட்டினுடைய தூதுவரா எல் பி ரத்நாயக்க நியமிக்கப்பட்டிருக்கிறார். ஈஜிப்ட் எகிப்துக்கான தூதுவரா ஏஎஸ்கே செனவிரத்ன நியமிக்கப்பட்டிருக்கிறார். நியூசிலாந்தினுடைய உயர்ஸ்தானிகரா டபிள்யூ ஜி எஸ் பிரசன்னவுக்கு நியமனம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி சில நாடுகளினுடைய தூதுவர்களுக்கு வந்து புது நியமனம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு முதல்ல நியமனங்கள் எப்படி கொடுக்கப்பட்டது என்றது எல்லாருக்குமே தெரியும். ஒன்று, அரசியலிருந்து ஓய்வு பெற்ற ஒரு நபர் இல்லாட்டி அரசியலிருந்து மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு நபருக்கு ஆட்சிக்கு வந்த ஒரு கட்சியை சேர்ந்தவர் அந்த கட்சியை சேர்ந்த அரசியல்வாதியா இருக்க முடியும். அவருக்கு தன்னுடைய ஓய்வை விடுமுறை காலம் மாதிரி கழிக்கிறதுக்காக தான் இந்த தூதரகங்கள்ல வேலைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. தூதரக அதிகாரி என்ற பொறுப்பு இல்லாட்டி தூதுவர் என்ற பொறுப்பு, உயர் ஸ்தானிகர் என்ற மாதிரியான பொறுப்புகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் அரசியலுக்காக கொடுக்கப்பட்ட பொறுப்புகளாகவும் பதவிகளாகவும் இருந்தது. ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளுக்கு இந்த மாதிரியான பதவிகள் இதுக்கு முதல்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது தகுதி இருக்கிற பொருத்தமான நபர்களுக்கு இந்த பொறுப்புகள் கொடுக்கப்படாம ஏதோ ஒரு நலனை அடிப்படையாக கொண்டு தனிப்பட்ட நலனுக்காகவும் நட்புக்காகவும் தூதரகங்கள்ல நியமனங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. சில தூதுவர்கள் வந்து இலங்கைக்கு கடந்த நாட்கள்ல திருப்பி கூப்பிடப்பட்டிருந்தாங்க. இப்ப பொது தூதுவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறாங்கன்றதும் முக்கியமானது. இனி தூதரகங்கள் இருக்கிற அதிகாரிகள் வந்து சும்மா எதையுமே செய்யாம கையை கட்டி கொண்டு தங்களுடைய விடுமுறை காலத்தை கழிக்கிற மாதிரி, ஓய்வு காலத்தை கழிக்கிற மாதிரி செயற்பட முடியாது. அவங்களுக்கு பொதுமக்களினுடைய வரி பணத்திலிருந்து சம்பளம் கொடுக்கப்படுது. அதுக்கான சேவையை செய்ய வேண்டியது கட்டாயமானது. இந்த விஷயத்துல வந்து புதிய அரசாங்கம் கடுமையான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கும் சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இப்ப திரும்பவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புதிய தூதுவர்களுக்கும் ஏற்கனவே இருக்கிற தூதுவர்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு மறைமுகமான எச்சரிக்கையை கூட விடுத்திருக்கிறார். என்ன சொன்னா, தூதரகங்கள்ல ஒரு சேவையை பெற்றுக்கொள்றது என்றது வந்து இலகுவான ஒரு விஷயம் கிடையாது. அதுவும் குறிப்பா மேற்குலக நாடுகள்லையும் இந்த மாதிரியான நெருக்கடி இருக்கு. அதையும் தாண்டி மத்திய கிழக்கு நாடுகள்ல இலங்கைக்கு பணத்தை அனுப்புற தொழிலாளர்கள், இலங்கைக்கு வருமானம் கிடைக்குது ஏதோ ஒரு விதத்துல வந்து, அந்த மாதிரியான தொழிலாளர்களினுடைய நலன்களை பேணி பாதுகாக்கிறதுல கூட இந்த தூதரக அதிகாரிகள் அசம்பந்த போக்கோட செயற்படுறாங்கன்ற விமர்சனம் இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஆர்டிஐ தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமா நான் பெற்றுக்கொண்ட ஒரு தகவலை மட்டும், ஒரு சின்ன குறிப்பை மட்டும் ஞாபகப்படுத்தலாம்னு சொல்லி நினைக்கிறேன். அது ஒரு பெரிய டாக்குமெண்ட். அதுல இருக்கிற சில விஷயங்களை மட்டும், சில எண்ணிக்கையை மட்டும், நம்பர்ஸை மட்டும் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். என்ன சொன்னா, மத்திய கிழக்கு நாடுகளில் இருக்கிற தூதரகங்கள்ல வந்து எவ்வளவு மோசமான செயற்பாடு நடக்குது என்றதுக்கு இது ஒரு உதாரணம். இந்த எண்ணிக்கைக்கு போறதுக்கு முதல்ல இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, மத்திய கிழக்கு நாடுகள்ல தொழிலுக்காக போய் உயிரிழந்த நூற்றுக்கணக்கானவர்களுடைய சடலங்கள், பிணங்கள் இன்றைக்கு வரைக்கும் இலங்கைக்கு கொண்டு வரப்படாம, இல்லாட்டி மாதக்கணக்கா கொண்டு வரப்படாம, வருடக்கணக்கா கொண்டு வரப்படாம அங்க இருக்கிற சில இடங்கள்ல வைக்கப்படுது. சிலருடைய சடலங்கள் அங்கேயே அடக்கம் செய்யப்படும், சிலருடைய சடலங்கள் அங்கேயே மாதக்கணக்கா வைக்கப்படும் என்ற ஒரு துயரம் கூட இருக்கு. தூதரகத்தினுடைய அசம்பந்த போக்கும் இதுக்கான ஒரு காரணம் என்ற குற்றச்சாட்டும் நீண்ட காலமா இருக்கு. என்னோட கையில இருக்கிற இந்த ஆவணத்துல வந்து ஒரு மிக முக்கியமான குறிப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரைக்குமான காலப்பகுதியில், ரெண்டாயிரத்தி இருபதுல தான் ஆர்டிஐ மூலமா இந்த தகவலை நான் பெற்றுக்கொண்டிருந்தேன். மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போய் காணாம போன பணிப்பெண்கள் சம்பந்தமான தகவல். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல மட்டும் நாற்பத்தி ஒன்பது பேர் காணாம போயிருக்கிறாங்க. பணிப்பெண்களா வேலைக்கு போய் என்ன நடந்ததுன்ற தகவலே கிடையாது. நாற்பத்தி ஒன்பது பேர் காணாம போயிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல நூற்றி பத்து பேர், ரெண்டாயிரத்தி பதினெட்டு நூற்றி பதினெட்டு பேர், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நூற்றி ரெண்டு பேர், ரெண்டாயிரத்தி இருபது அப்ப அந்த இந்த தகவல் கேட்கப்பட்ட நேரம் வரைக்கும் காலம் வரைக்கும் ஐம்பத்தி ஒரு பேர் காணாம போயிருந்தாங்க. இந்த மாதிரியான கொடூரமான சம்பவங்கள் இன்றைக்கு வரைக்கும் பதிவாகி கொண்டுதான் இருக்கு. அதே நேரம் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல மத்திய கிழக்கு நாடுகளுக்கு தொழிலுக்காக போய் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல மட்டும் இருநூற்றி ஐம்பது, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு இருநூற்றி பன்னிரெண்டு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நூற்றி எழுபத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி இருபது இந்த தகவல் பெறப்பட்ட நாள் வரைக்கும் தொண்ணூற்றி அஞ்சு பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கு. இதுல பலர் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கானவர்கள் திருப்பி அனுப்பப்பட்ட சம்பவங்கள் கூட பதிவாகி இருக்கு. இதுல ஒரு துயரமான சம்பவம் என்ன, தகவல் என்னன்னு சொன்னா, இந்த பணிப்பெண்களா போய் துன்புறுத்தலை எதிர்நோக்கி நாடு திரும்புறவங்களுக்கு எண்பத்தி எட்டாயிரம் சவுதி ரியால் கொடுக்கப்படுது. எண்பத்தி எட்டாயிரம் சவுதி ரியால் கொடுக்கப்படுது என்ற ஒரு தகவல் சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அந்த பணம் துன்புறுத்தப்பட்டவங்களுக்கு கிடைக்கிறதே கிடையாது. ஒரு சிலருக்கு மட்டும், விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த நட்டஈட்டு தொகை என்று சொல்லப்படுற நட்டஈட்டு தொகை கிடைச்சிருக்கே தவிர மற்றவங்களுக்கும் இது கிடைக்கிறது கிடையாது. அந்த துன்புறுத்தலை வந்து உறுதி செய்யறது கூட கிடையாது. இதுக்கான காரணம் அந்த தூதரகங்கள்ல இருக்கிற அதிகாரிகள் என்றதும் முக்கியமானது. சிலருடைய பிணத்தை கூட சொந்த நாட்டுக்கு மாத கணக்கா வருஷ கணக்கா கொண்டு வர முடியாம இருக்குன்றது வந்து ஒரு பெருந்துயரம், ஒரு மிகப்பெரிய கொடூரம். அதுக்கு தூதரக அதிகாரிகளும் ஏதோ ஒரு வகையில பொறுப்பு சொல்ல வேண்டியிருக்கு. புதிய அரசாங்கம் இந்த தூதரகத்தை மறுசீரமைக்கிறதுக்கான நடவடிக்கையை ஆரம்பிச்சிருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல அது வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படும் சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். இதே நேரம் ஏழு நாடுகளில் வந்து தொழில்நுட்பம் மூலமா, இணைய வசதி மூலமா தங்களுடைய பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், வேற உறவினர்களுடைய இறப்பு சான்றிதழ், திருமண சான்றிதழ்களை பெற்றுக்கொள்றதுக்கான வாய்ப்பை வந்து அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. இதுக்கு இருபத்தி இரண்டு அமெரிக்க டாலர் செலுத்தினா இந்த சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அறிவிப்பை அரசாங்கம் வெளியிட்டிருந்தது. முதல் கட்டமாக ஏழு நாடுகளில் மட்டும் இந்த திட்டம் இப்போதைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. Qatar, Kuwait, Japan, Italy, Canada, Australia, ஐக்கிய அரபு அமீரகத்தில், யுஏஇல, துபாயில வந்து பெற்றுக்கொள்ள முடியும் சொல்லி சொல்லப்படுது. இதன் மூலமா கிட்டத்தட்ட முப்பத்தி அஞ்சு லட்சம் இலங்கையர்கள், வெளிநாடுகளில் இருக்கிற இலங்கையர்கள் நன்மை அடைவாங்கன்னு சொல்லி இலங்கை அரசாங்கம் எதிர்பார்க்குது. எதிர்வரும் நாட்கள்ல மற்ற நாடுகள்லையும் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். பாஸ்போர்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கு. வெளிநாடுகளில் இருக்கிறவர்கள் ரினியூ பண்றதுல, புதுப்பிக்கிறதுல கூட ஒரு நெருக்கடி நிலைமை உருவாகி இருக்கு. இதுக்கும் எதிர்வரும் நாட்கள்ல தீர்வு காணப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கொடுத்திருக்கிறார். இந்த மாதிரி தூதரகம் சம்பந்தமான செயற்பாடுகள்ல வந்து சில மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு, சில பதவிகள்லையும் மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கு. எதிர்வரும் நாட்கள்லையும் இன்னும் சில மாற்றங்களையும் எதிர்பார்க்க முடியும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியிலே இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.